ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல சிவகங்கையை சேர்ந்த ஒரு ரவுடியை தான் பார்க்க போறோம். அதாவது இவருடைய கதை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே அந்த இளம் வ- வயசுல ரத்தம் துடிக்கிறது. நான் க நண்பர்களுக்குனா உ- உடனே ஒரு பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸுக்காக ஏதோ ஏதாவது ஒரு பிரச்சனை, அண்ணனுக்கு ஒரு பிரச்சனையா உடனே போய் நின்றுது. கடவுள் புண்ணியத்துல எந்த ஒரு அவருக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமுமே இல்லை குடும்பத்துல. நல்ல குடும்பம், நல்ல ப- பணம் உள்ள குடும்பம், அப்பா நல்ல செல்வாக்கானவர், எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா ரவுடிஸ்ல இறங்குறது காரணம் நண்பர்கள். நண்பர்களும் சிறு வயதிலேயே போதை பழக்கத்துக்கு போதை பழக்கத்தினால அந்த பிரச்சனையினால தான் முக்காவாசி பிரச்சனையே இவருக்கு வந்திருக்கு. போதை சின்ன வயசுலேயே போதையை கையில் எடுத்தா என்னென்ன பிரச்சனைகள் வரும்ன்றதுக்கு இவரோட லைஃப் ஒரு நல்ல பாடமா இருக்கும். இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல சிவகங்கை ஆவாரங்காடு ப- பகுதியை சேர்ந்த புலி என்கிற புலி சரவணன் அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பாத்தீங்கன்னா, யார் இந்த சிவகங்கை அஹ், புலி என்கிற புலி சரவணன், அவர் எந்த ஊரை சேர்ந்தவர்னு பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் ஆவாரங்காடு அப்படின்ற ஒரு பகுதியை சேர்ந்த மதியழகன் சாந்தி இவர்களின் இளைய இளைய மகன் தான் புலி என்கிற புலி சரவணன். கூட பிறந்தது பாத்தீங்கன்னா இரண்டு அக்கா. அவங்க அப்பா பாத்தீங்கன்னா அரசியல் நல்ல செல்வாக்கு மிக்கவர். அப்போது ஏடிஎம்கேல இருந்துக்கிறார் ஒரு காலத்துல, இப்ப டிஎம்கேல ரெண்டு இடத்துலயுமே பாத்தீங்கன்னா நல்ல செல்வாக்கா தான் இருந்திருக்காரு. நாட்டரசன் கோட்டை அப்படின்ற ஒரு பகுதியில ஐடிஐ படிக்க வச்சிருக்காங்க. இவரை படித்திருக்காரு. படிக்கும் போதே பாத்தீங்கன்னா நிறைய அடிதடியில் ஈடுபட்டிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸுக்கு எதனா ஒரு பிரச்சனை நாங்க ஸ்பாட்ல நிக்கிறதுன்னு சொல்லி நிறைய பிரச்சனை மாட்டிருக்காரு. ஐடிஐ படிக்கும் போதே பாத்தீங்கன்னா கையில மொபைல் போன் இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு வாத்தியார் புடுங்கினான்னு சொல்லி வாத்தியார பையில இந்த கத்தி எடுத்து வா- வாத்தியாரை அடிச்சு ஓட விட்டுக்கிறாரு. சிவகங்கை டவுன் ஸ்டேஷன்ல அஹ், வழக்கு பதியப்படுகிறது. அதுக்கப்புறம் நிறுவனம் என்ன பண்ணுது, ஐடிஐ வேணாம் வேணாம் எங்க நிறுவனம் பேர் கட்டுறோம், சரி இதுக்கப்புறம் பிரச்சனை வேணாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, நேரா அஹ், வெளியே கூட்டு வந்துட்டுக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க அப்பாவும் பேசி கீசி வேணாம் சின்ன பையன் லைஃப் கட்டுறாங்க பேசி வெளியே வந்துட்டுறாங்க. ஆனால் ஐடியிலேருந்து வெளியே அனுப்பிச்சுக்கிறாங்க. அப்படியே ஸ்டாப் பண்ணுறாரு பாதியிலே. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிவகங்கை ஆவாரங்காடு பகுதியில் பசங்க செட்டு அதிகம் இருக்கு. ஏகப்பட்ட பசங்க செட்டு. ஏன்னா அண்ணனுக்கு தம்பிகளுக்கு நண்பர்களுக்கு எதனா பிரச்சனைனா போய் முதல்ல நிப்பாராம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இவரது நண்பர் புதூர் என்கிற ப- புதூர் என்கின்ற பகுதியை சேர்ந்த அனு என்கிற அனுபாண்டியன் என்பவருக்கும் தினேஷ் என்பவருக்கும் ஒரு தகராறு ஏற்படுது. போன்ல மாறி மாறி அசிங்கமா திட்டிக்கிறாங்க இவங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா அனுபாண்டியன் என்ன பண்றாரு, புலி கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி புலி இந்த மாதிரி திட்டா தினேஷ் விசாரிக்கிறாங்க. எங்க புலி எங்க இருப்பா, எங்க தினேஷ் இருப்பாருன்னு விசாரிக்கிறாங்க. புதூர்ல ஒரு பார்ல தினேஷ் உட்காந்துக்கிறாருன்னு தெரியுது. நேரா அங்க போறாங்க. தினேஷை செம்ம அடி அடிக்கிறாங்க. அதுல யார் பாத்தீங்கன்னா புலி என்கிற சரவணன், அனுபாண்டியன், அழகு பாண்டியன் மற்றும் அஹ், பலர் மீது சிவகங்கை டவுன் ஸ்டேஷன்ல கொலை முயற்சி வழக்கு பதியப்படுகிறது. கேஸை ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறார் தினேஷ். அவர் எப்படி ப- பக்காவா ப- நல்லபடியா பார்த்து அவங்க அப்பா போய் புலியோட அப்பா போய் பேசி கன்வின்ஸ் பண்ணி வேணாம் அதெல்லாம் பிரச்சனைன்னு சொல்லி அவங்க அப்பாவும் ஒரு நிறைய வழக்குல என்னென்னமோ பே செல்வாக்கை யூஸ் பண்ணி பேசி கீசி பார்த்து கன்வின்ஸ் பண்ணிக்கிறாரு. பேசி வாபஸ் வாங்கியிருக்காரு. அஹ் அதுக்கப்புறம் என்ன பண்றாரு புலி அவங்க அப்பா என்ன பண்றாரு, கேஸை வாபஸ் பண்ண நீங்க தான் வேலைக்கு போக மாட்டேன், நீ அவன் தான் நாசமாயிடுவ நீ சொல்லி நீ கிளம்பு நீ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, வெளிநாட்டுக்கு அனுப்புறாரு. அப்படின்னு அனுப்பி யாருன்னா அவங்க அவங்க மாமா, அவங்க அம்மாவுடைய தம்பி அவர்கிட்ட அனுப்புறாங்க. இவரும் துபாய்க்கு போறாங்க. அங்கேயும் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பசங்கள்லாம் ஒன்று சேர்த்துக்கணும், ஒரு கேங்ஸ்டர் மாதிரி சேர்த்துக்கணும். அங்கேயும் நிறைய பிரச்சனைகள்லாம் பண்ணிக்கின்னு அப்படி இப்படி சுத்தி இருந்துக்கிறார். ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு புலியோடைய நண்பன் புலி சரவணன் நண்பன் புதுப்பட்டியை சேர்ந்த புலிகாத்தி என்ன பண்றாரு, பாக்குறாங்கெல்லாம் பார்த்துட்டு துபாய்க்கெல்லாம் வந்துடுறாங்கன்னு சரி மச்சான் வாங்கடா எல்லாம் ட்ரீட் அடிக்கலாம், சரக்கு அடிக்கலாம்னு சொல்லி சரக்கு அடிக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரையை சேர்ந்த ஒருவர் என்ன பண்றாரு, இவனுங்கெல்லாம் எதுக்கு குடிக்கிட்டு வரானுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப நக்கலா கலாய்க்கிறார். அப்ப என்ன பண்ணிடுறாரு, கையில இந்த பாட்டில் எடுத்து மண்டையை வச்சுடுறாரு புலி. புலியின் மாமா என்ன பண்றாரு, நீங்க தான் வேலைக்கு ஆகாது, போலீஸ் அரெஸ்ட் பண்ணா வெளியே வர முடியாது, கிளம்புன்னு சொல்லி என்ன பண்றாரு, புலியை ஊருக்கே சிவகங்கையை அனுப்பிச்சிடறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கரெக்டா சிவகங்கைக்கு வந்த உடனே பசங்கெல்லாம் வெளிநாட்டுல இருந்து துபாயில இருந்து வந்து கேட்பாங்க இல்லையா, நம்ம மச்சான் வெளிநாட்டு சரக்குலாம் இல்லையா மச்சான் வாங்கி இல்லையா மச்சான், இவரும் வெளிநாட்டு சரக்குலாம் வாங்கி வந்துருவோம்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, எல்லாம் உட்காந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளிநாட்டு சரக்கு உட்காந்து குடிக்கலாம்னு சொல்லி ஒரு நாள் என்ன பண்றாங்க, எல்லாம் சரக்கு அடிக்கிறாங்க. ஒரு ஃபோன் ஒன்று வருது. அப்ப என்ன வருதுன்னா, முத்துப்பாண்டி என்பவர் என்பவரை மஜித் மஜித் ரோடு மாவு கடை மாவு கடையில ஹர்ஷா என்பவர் அசிங்கமா பேசுறாரு, நீ என்ன பெரிய இவனா அவனான்னு சொல்லி பயங்கரமா கலாச்சாரம்னு சொல்லி ஃபோன் வருது. முத்துப்பாண்டி யாருன்னா ஏரியால சின்ன வயசுல இருந்தே இவருக்கு நல்ல க்ளோஸ், நல்ல அண்ணன் அண்ணன் அண்ணான்னு சொல்லி நல்ல க்ளோஸ். சொன்ன உடனே அவன் தான் அவர் முத்துப்பாண்டி இப்படி இழிவா பேசிட்டாங்கன்னு அவங்க ஐயா விடக்கூடாது இன்னைக்கு, எப்படின்னா ஹர்ஷாவை போட்டுருணும்னு சொல்லி ஆள் ஆளுக்கு கத்தி எடுத்துக்கின்னு டூ வீலர் எடுத்துன்னு கிளம்புறாங்க. அங்க ஹர்ஷா சிவகங்கை எல்ஐசி பின்புறம் இருக்கிறாருன்னு சொல்லி முத்துப்பாண்டி மொபைல்ல இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. அங்க போய் என்ன பண்றாங்க, ஹர்ஷாவை நாலு பேர் சொல்லி செம்ம அடி அடிக்கிறாங்க. அச்சு கையெல்லாம் வச்சுறாங்க. கையை வச்சு கரெக்டாக கத்தி எடுத்து புலி சரவணன் என்ன பண்றாரு, ஹர்ஷாவை வெட்ட போகும்போது பாத்தீங்கன்னா பொதுமக்கள்லாம் பார்த்துட்டு வீடியோ எடுத்துறாங்க. வீடியோ நிறைய பேர் வீடியோ எடுத்துறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா புலி மற்றும் ஒரு மூணு பேர் அங்க வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க, அப்ஸ்கான் ஆயிடுறாங்க. சிவகங்கை டவுன் ஸ்டேஷன்ல கொலை முயற்சி வழக்கு பதியப்படுது. போலீஸ் புலி மற்றும் மூணு பேரை தேடுது. புலி டவுன் ஸ்டேஷன்ல போய் ஆஜராகிறாரு. வீடியோ பயங்கரமா லோக்கல்ல வைரல் ஆனதுனால எதுவுமே பண்ண முடியல புலியோட அப்பானால. அப்பாவும் என்ன நம்ம பேசி பார்க்குறாரு, செல்வாக்கெல்லாம் யூஸ் பண்ணி பார்க்குறாரு. டிபார்ட்மெண்ட் என்ன சொல்றதுன்னா வேலைக்கு ஆகாது, வீடியோ பயங்கர வைரல் ஆகுது, இவர் எங்க இவங்க பண்ண வேலையெல்லாம் பயங்கரமா வைரல் ஆகுது, எங்க மேல நாளைக்கு தப்பாயிடும்னு சொல்லி என்ன பண்றாங்க, பிடிச்சி சப் சிவகங்கை சப்ஜெக்ட்ல அடைக்கிறாங்க. ஒரு பத்து நாள் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புலியின் நண்பர் விஜய் என்பவர் பஸ் ஸ்டாண்ட்ல ஸ்நாக் வாங்கி ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் வாங்கி பொழுது அப்ப கடைக்காரன் என்ன பண்ணா சில்லறை இல்லை அப்படின்னு சொல்லும்போது பேசி கீசி வாக்குவாதம் ஆயிட்டு இதனால சில்லறை இல்லைன்னு சொல்லி கலாச்சி விட்டுக்கிறாரு விஜய். விஜய் உடனே என்ன பண்றாரு, போனை போட்டு போட்டு வர வச்சிட்டாரு. கை அது ஏற்கனவே விஜய் அந்த விஜய்க்கும் அந்த கடைக்காரன் கை கலப்பெல்லாம் ஆயிட்டு இருக்குது. போனை போட்டு வர வச்சோடனே விஜய் எங்க ஸ்பாட்டுக்கு வர்றாரு. அங்க வந்து போலீஸ் பூத் வேற பூத்து பக்கத்துலேயே இருந்துக்குது, நாலு போலீஸ் வேற இருந்துக்கிறாங்க. அதுல வேற இவர் அந்த கோவத்துல எதுவுமே கவனிக்கல. நேரா போய் கடைக்காரரை அடிச்சு ஓட விட்டு கழுத்து கால் எல்லா பகுதியிலும் வெட்டிக்கிறார். வெட்டி போலீஸ் என்ன பண்ணுறாங்க, கையும் குளமா அங்கேயே புடிச்சிக்கிறாங்க சரவணனை. கை பிடிச்சிட்டு சிவகங்கை டவுன் ஸ்டேஷன்ல போய் கொலை முயற்சி வழக்கு பதியப்படுறாங்க. அதுக்கப்புறம் கமாண்ட் அடிச்சு மதுரை மத்திய சிறையில அடைக்கிறாங்க. மூணு மாசம் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வரார். அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சிவகங்கை நகராட்சி பின்புறத்துல ஒரு கம்மாயில உட்காந்து புலி சரவணன் மற்றும் அவரது நண்பர்கள் சரக்கு அடிச்சுக்கிறாங்க. டூ வீலர்ல ரெண்டு பேர் வராங்க. அதுல கார்த்தி என்ற ரவுடியும் இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, இதெல்லாம் எங்க ஏரியா தள்ளி வரணும் ஒரு மாதிரி நக்கலா கலாய்க்கிறார் புலி சரவணன். தெனவட்டா சொல்லவே இந்த புலி என்ன பண்றாரு, வண்டியில இந்த கத்தி எடுத்து கார்த்தியை வெட்டுகிறாரு. திருப்பி வெட்டிட்டு திருப்பி வெட்ட போகும்போது பாத்தீங்கன்னா கார்த்தி என்ன பண்ணிடுறாரு, நேரா சிவகங்கை நகராட்சி ஆபீஸ்க்குள்ள உள்ள போயிறாரு. உள்ள போய் தஞ்சம் புகுந்துறாரு. புலி கூட இருந்தவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா நகராட்சியை போய் சுத்தி சுத்தி பாக்குறாங்க, கார்த்தி எங்கன்னு சொல்லி தேடுறாங்க, கிடைக்கல. இதனால என்ன ஆகுது, நகராட்சி ஃபுல்லா பரபரப்பாகுது. கத்தியோட எத்தனை ஒரு டீம் எல்லாம் தேடுன்னு சொல்லி பயங்கரமா பரபரப்பாகுது.
சிவகங்கை டவுன் போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யறாங்க. புலி மற்றும் கூட்டாளி எல்லாரையும் தேடுறாங்க. புலி வீட்டில் போய் அவங்க அப்பாட்ட கேட்கறாங்க, போலீஸ் எங்க புலி காணும், எங்க வந்து ஆஜராக சொல்லுங்கன்றாங்க. அவர் எனக்கு தெரியாது, எங்க போறாரு தெரியாது. புலி அப்ஸ்காண்டு ஏபி போறாரு. மூணு மாசம் கழிச்சு ஏபி கிடைக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மதுரை, திருச்சி, வாடிப்பட்டி, ராமநாதபுரம் எல்லா மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா பழக்க வழக்கங்கள் அதிகமாகுது. இந்த மூணு மாசத்துல ரவுடிகள், தாதாக்கள் சொல்லி எல்லாருடைய பழக்க வழக்கங்களும் நல்லா கிடைக்குது. புலி வந்து எல்லாரோடையும் நல்லா பழகுவாப்புல, மரியாதை கொடுத்து பழகுவாப்புல, அன்பா பழகுறதுனால எல்லாருடைய சாவகாசமும் இவருக்கு கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தீபாவளி நேரம் புலி சரவணனுடைய நண்பர் புலிகார்த்தி இருக்காரு. அவருடைய நண்பர் சக்திவேல் என்பவர் என்ன பண்றாரு, மருதநாட்டு மணி என்கிற ம மணிவண்ணன் அவருடைய சொந்தக்காரர் பிரகாஷ் என்பவரிடம் போயிட்டு பட்டாசு வாங்குறாரு. பட்டாசு வாங்கிட்டு சக்திவேல் என்ன பண்றாரு, காசு கொடுக்காம பிரச்சனை பண்றாரு. இதனால என்ன பண்றாரு, சக்திவேலுக்கும் பிரகாஷுக்கும் அடிதடி ஏற்படுது. பிரகாஷ் போட அடிச்சிடறாரு, சக்திவேல் அடிச்சிடறாரு. பிரகாஷ் என்ன பண்றாரு, தன்னுடைய சொந்தக்காரர் மருதநாட்டு மணிக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு, இந்த மாதிரி சக்திவேல் வந்து அப்பல பட்டாசு கேட்டாப்புல பட்டாசு காசு கொடுக்கல, கேட்டா அடிச்சிட்டாருன்னு சொல்லவே மணி என்ன பண்றாரு, சக்திவேலுக்கு கால் பண்ணி சோழபுரத்துக்கு வாடா அவன் பார்க்கணும் அப்படிங்கிறார். அங்க கூப்பிட்டு என்ன பண்றாரு, சக்திவேலை மருதநாட்டு மணியும் ஒரு ஏழு பேரும் சேர்ந்து செம்ம அடி அடிச்சு அடிச்சு ஓட விட்டுறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா சக்திவேலுக்கு பயங்கரமா அசிங்கமாயிடுது. என்னடா இது நம்மளை அடிச்சு ஓட விட்டாங்களே, இவனை எப்படின்னா பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, மருதநாட்டு மணி உயிரோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வந்து பேசுறாரு. யார்கிட்ட பேசுறாருன்னா புலி சரவணன் கிட்ட, அவர் நண்பர் புலிகார்த்தி மற்றும் நாலு பேர்கிட்ட சொல்றாங்க. இதனால அந்த வெறி அப்படியே வச்சு என்ன பண்றாங்க, பிப்ரவரி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று அன்னைக்கு பாத்தீங்கன்னா மருதநாட்டு மணி புதிதாக ஹோட்டல் திறப்பு விழா நடத்தி நடத்துறாரு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா அன்னைக்கு இரவே பாத்தீங்கன்னா மணியை ஹோட்டல்ல வச்சு சரமாரியா வெட்டி கொலை செய்யறாங்க. சிவகங்கை டவுன் போலீஸ் போலீசார் வழக்கு கொலை மலைக்கு கொலை மற்றும் கொலை முயற்சி வழக்கு பதிய பதிகிறாங்க. போலீஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. புலி சரவணன், மதன், அருண் பாண்டியன், ஒத்தக்கடை மைக்கேலு, கரூர் எல்லாரும் கரூர் கரூர் நீதிமன்றத்தில் போய் ஆஜராகிறாங்க. புலிகாத்தி, ஆகாஷ் சிவகங்கை காவல் நிலையத்தில் போய் ஆஜராகிறாங்க. புலி சரவணன், மதன், அருண் பாண்டி, மைக்கேல் இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா சிவகங்கை டவுன் ஸ்டேஷனு கஸ்டடி எடுக்கிறாங்க. எடுத்து சிவகங்கை சப்ஜெயில அடைக்கிறாங்க. பாஞ்சு நாள் கழித்து ராம்நாத் சிறையில் அடைக்கிறாங்க. அதாவது வெற்றிவேல் அப்படின்ற ஒரு பதினெட்டு வயசு கீழன்றனால அவரை மட்டும் மதுரை ஜுனியில் அடைக்கிறாங்க. சக்திவேலுக்கு மட்டும் குண்டாசை போடுறாங்க. மற்றவங்க எல்லாம் மூணு மாசம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துடுறாங்க. இவரும் மூணு மாசம் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வராரு. புலி சரவணன் மற்றும் அவங்க அப்பா அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி புலி சரவணன் மூணு மாசத்துல வெளியே வந்துடுறாரு. புலிக்கு திருச்சியில கண்டிஷன் பெயில் போடுறாங்க. இப்பதான் வெளியே வராங்க, வந்து கண்டிஷன் பெயில் தான் போறாங்க. கண்டிஷன் பெயில் போட போயிருக்கும் போது அங்க பாத்தீங்கன்னா அவரது நண்பரும் திருச்சியை சேர்ந்த ஒரு கார்த்தின்றவரு கூட பேசின்னு இருக்கும்போது கார்த்தி அட்டாக் பண்ணதுக்கு ஒரு டீம் வந்துக்குது. வந்தவுடனே புலி புலி சரவணனும் கார்த்தி என்ன பண்றாங்க, எல்லாரும் எல்லாரும் அடிச்சு ஓட விட்டு திருச்சி பேருந்து நிலையத்தை ஒரு ஒரு மாதிரி ஆகிட்டு இருக்கிறாங்க, ஓட விட்டுக்கிறாங்க. பிறகு என்ன பண்றாரு, புலி சரவணன் சொந்த ஊருக்கே வராரு. வந்த உடனே புலி சரவணன் வீட்டுல பயங்கர பிரச்சனை. ஏன் பிரச்சனைனா ஸ்பெஷல் டீம் வந்துட்டுக்கிறாங்க. ஸ்பெஷல் டீம் வந்து அவங்க அப்பா கிட்டயும் அவங்க குடும்பத்தில் வந்து பேசிக்கிறாங்க, இதோ இதான் லாஸ்ட் உங்க பையனுக்கு, நீங்க உங்க செல்வாக்கை பயன்படுத்தி காப்பாத்தி தான் இருக்கிறீங்க, தயவு செய்து திருந்த சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா அடுத்த அட்டம் குண்டாஸ் தான், சின்ன கேஸ்ல மாட்டினா கூட புட்டப்பா போட்டு கூட குண்டாசை போட்டுருன்னு சொல்லி வான் பண்ணிட்டு போயிடறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுல அவங்க அம்மா அட்வைஸ் பண்றாங்க ஒரு கட்டத்துல, டே போதும்டா அப்பா வேணாண்டா, அவங்க அப்பாவும் அட்வைஸ் பண்றாங்க. ஏன்னா கம்பீரமா நெஞ்ச நிமித்துக்குன்னு கட்சியிலையும் சமூக பணியிலும் கெத்தா சுத்தி இருந்த அப்பா வந்து இந்த மாதிரி ரவுடி புள்ளைக்கு அப்பான்ற பேர் வருது வருது அவங்க அப்பா எவ்வளவு மனசு கஷ்டப்பட்டிருப்பாருன்றதெல்லாம் அவருக்கு புரிய வருது. அவங்க அப்பா வான் பண்றாரு, போதுண்டாப்பா எல்லாம் விட்டுலாண்டான்னு சொன்னோடனே அவர் கல்யாணம் பண்ணி போற பொண்ணு சொல்லுது, வேணாம்ப்பா இதுக்கப்புறம் தேவையில்லாத வேலை விட்டு, ரவுடிசுமே வேணாம், கேஸை மட்டும் பாத்துக்கோன்னு சொல்லி அவங்க அப்பா சொல்றாரு. இவரும் யோசிக்கிறாரு, நம்ம உட்காந்து யோசிக்கிறாரு, எதுக்காக தான் நம்ம கத்தி ஏத்தோம், யாருக்காக தான் ஏத்தோம், இது வரைக்கும் நம்ம வீட்டுல அப்பாக்காக ஏத்தமா, அம்மாக்காக ஏத்தமா, அக்காக்கு ஏத்தமா, லவருக்கு ஏத்தமா, ஒருத்தருக்குமே எடுக்கலையே, எல்லாமே தேவையில்லாம ஃப்ரெண்ட்ஸுகளுக்காகவும் போதையில பண்ணத்தானே பாதி கொலைகள் பாதி பாதி கொலை முயற்சி வழக்குகள்னு சொல்லி யோசிக்கிறாரு. திருந்துறாரு. திருந்தி என்ன பண்றாரு, இப்போ ஒரு ஒரு வருஷமா கத்தியெல்லாம் எடுக்காம எந்த பிரச்சனைக்கும் போகாம திருந்தி வாழ்றாரு. திருந்தி வாழ்ந்து கொண்டு தந்தையருடைய அரசியல் பாணியிலும் அவர் பின்னாடி அரசியலையும் பார்த்துட்டு பிசினஸையும் பார்த்துக்கிட்டு எந்த ஒரு குற்றச்செயலும் ஈடுபடாம திருந்தி இருக்காரு. கோர்ட்டு மட்டும் வாய்தா அட்டன் பண்ணின்னு ஊருக்குள்ள இந்த அப்ஸ்கான் லாக்கெல்லாம் இல்லாம கரெக்டா இருக்கிறாரு. இந்த மாதிரி கதைகளெல்லாம் பாருங்க. இந்த அவங்க நீங்க வந்து புலியோட ரவுடிசத்தை பத்தி பாக்குறத விட புலியோட அப்பா நிலைமையும் அம்மா நிலைமையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தயவு செய்து யோசிங்க. எப்படி கம்பீரமா நடந்த அப்பா ரவுடியோட அப்பான்னு பேர் கேட்கும்போது அவர் காதல் எப்படி இருக்கும், இது ரவுடியோட அம்மான்னும் போது அவரோட காதல் எப்படி இருக்கும். எந்த குறையுமே வைக்கல கடவுள், கடவுள் இவங்க குடும்பத்துக்கு எந்த குறையுமே வைக்கல. நல்ல குடும்பம், நல்ல ப- படித்த குடும்பம், அப்பா அரசியல் நல்ல நல்ல ஒரு பெரிய இடத்துல இருக்காரு, பணமும் இருக்கு, எல்லாமே இருக்கு. இது எல்லாம் தாண்டி எதுல இவர் இறங்குறாருன்னா சரக்கு, போதை, போதை பசங்க கூட சேர்ந்தா போதை, போதையில போதை போட்டா கோளாறு, கோளாறுல கத்தி எடுத்து யாருன்னா வெட்டிடுது, அவன் வா மச்சான், அவன் சொன்னா மச்சான், இவன் சொன்னா மச்சான்னு சொல்லி இந்த போதையிலனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் வருதுன்றதை யோசிங்க. எதுக்குமே கத்தி கியூர் ஆகாது, ரவுடிசம் கியூர் ஆகாது. ரவுடிசம் பண்ணி என்னைக்குமே ஜெயிக்க முடியாது. காவல்துறையும் நீதித்துறையும் தான் அட்டானமஸ் பவர்னு நான் பல இதுல சொல்லியிருக்கேன். காவல்துறை நினைத்தால் என்ன வேணா பண்ணலாம். இன்னைக்கு காலை ஷூட் உடைக்கணுமா காலை உடைப்பாங்க, காலை ஷூட் பண்ணுமா காலை ஷூட் பண்ணுவாங்க, என்கவுண்டர் பண்ண நினைச்சாங்கன்னா என்கவுண்டர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கு மேல பவரே கிடையாது. ரவுடிசம் தான் கொஞ்ச நாள் தான், ஒரு ஆடி அடங்குற வரைக்கும் தான். ரெண்டு தடவை காலை உடைச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பல ஒரிஜினல் கால் வரவும் வராது, ஓடவும் முடியாது. அதனால தயவு செய்து ரவுடிசம் வேண்டாம், ரவுடிசம் வேண்டாம், கத்தி எடுக்காதீங்க, சின்ன வயசுல போதை கடுமையாகாதீங்கன்றதுக்காக தான் ஆவாரங்காடு புலி புலி சரவணனை பத்தி காணொலி போட்டிருக்கோம் நம்ம. இவர் மீது பாத்தீங்கன்னா ஒரு கொலை வழக்கு, நாலு கொலை முயற்சி வழக்கு, அடிதடி ஏழு வழக்கு, ஆர்ம்ஸ் ஆக்ட் மூணுன்னு சொல்லி ஒரு பதினஞ்சு மேற்பட்ட வழக்குகள் இருக்கு. நல்ல காலம் குண்டாஸ் போற, கரெக்டா குண்டாஸ் போற டைம் அதுக்குள்ள திருந்திட்டார் இவரு. இதுக்கப்புறமாச்சும் ரவுடிஸ்ல இறங்காம இருக்கணும்னு நான் சொல்றோம். மற்றவர்களும் இந்த கம- கதைகளை பார்த்து ரவுடிஸ்ல இறங்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு காணொலி. இவ்வளவுதான் புலி சரவணன் அவரை பத்தி காணொலி. மீண்டும் அடுத்த காணொலியை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளோட SattaMedai YouTube channel subscribe பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be one hundred percent true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M H Prabhu, P E B L, Advocate, Madras High Court. நம் சட்டமேடை யூடியூப் சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. நூறு சதவீதம் உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்கள் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு இ பிரபு, பிஇபிஎல், வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.